பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கூவத்தூர் விவகாரம் மீண்டும் நாரத் தொடங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் நாறிக்கொண்டுதான் இருக்கிறது எடப்பாடியாருங்கிற மாதிரி. எடப்பாடியார் கூட இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலத்து கூட சேலம் மேற்கு மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளரான ஏவி ராஜுவா அவரு அவருக்கு தகராறு.
ஆமாம்.
இந்த தகராறுக்கு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு கூவத்தூர்ல என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சில விஷயங்களை அவுத்து விட்டுருக்காரு.
ம். ஏன்னா அதுக்கு முத நாள் தான் சாதாரண ஒரு கட்சி தொண்டன் கூட, சாதாரண என்னை போன்ற ஒரு கிளை செயலாளர் கூட இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகலாம் அப்படின்னு edapadi பேசி வச்சிருந்தார்.
ஆகலாம்,
நீ எப்படி ஆள தெரியுமா, நீ இப்படிதான் அப்படின்னு.
இதுல எப்படின்னு எரியும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கூவத்தூரில் என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு இதுக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டுச்சோ தவிர்த்தது கருணாஸ்.
ஆமாம்
இருநூறு சதவீதம் எல்லாத்துக்கும் நான் ஆதாரம் வச்சிருக்கேன். என்னை வந்து என் அம்மாவின் ஆன்மா வழி நடத்தும். எதுக்கு இந்த ஆதாரத்தெல்லாம் வெளியிடுறதுக்கு சொன்னாப்ல. போட்டி சட்டமன்றம் ஒன்று திமுக நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இவங்க மூணு பேரு பார்ட்னர்ஸ், தமிமுன் அன்சாரி, தனியரசு, கருணாசு.
கர்ணஸ்
இதுல தமிமுன் அன்சாரி வந்து கூவத்தூர் எபிசோடுக்குள்ளே உள்ளே வரல.
இது
அவரு நான் வெளியில இருந்தே நீங்க என்ன சொன்னாலும் நான் சட்டமன்றத்தில் வந்து பண்ணிடுறேன், பயப்படாம பயப்படாதீங்க, என்னை இந்த மாதிரிலாம் அடைச்சு வச்சு அதெல்லாம் பண்ண தேவையில்லை, நான் சொன்ன நான் வந்துடுவேன், நாக்கு தவற மாட்டோம்னே அப்படின்ட்டு அவர் போயிட்டார்.
உள்ள வரல. ம். அதுக்கு நான் ஆளு கிடையாது. ம் ம்
அப்போ உள்ள இருந்தது யாருன்னா தனியரசும் கருணாசும் தான்.
ம்.
இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னாடி ஒரு மாதிரி செட்டில் ஆகி தர்ம யுத்தம்லாம் வந்த பிறகு போட்டி சட்டமன்றத்தை திமுக நடத்துது. அதுல வந்து கருணாஸ் வந்து கலந்துக்கிறாப்புல.
ஆமாம்.
நம்ம எல்லாம் என்ன எல்லாம் சேர்ந்து தானே பண்ணணும். அதாவது அதிமுக எம்எல்ஏக்கள் சேர்ந்து இந்த ஆட்சியை கவிழாம காப்பாற்ற வேண்டும் என்பதுல இந்த மூன்று பேர், இவங்க மூணு பேரும் அதிமுக காரங்களே கிடையாது.
ம். கிடையாது.
ஆனா இவங்க காட்டின ஈடுபாடு, அந்த லெகசியை நம்ம விட்டுறக்கூடாது.
ம்
நீ மட்டும் ஏன் போய் திமுக நடத்துற போட்டி சட்டமன்றத்தில் கலந்துக்கிறேன்னு இவங்க ரெண்டு பேரும் கேட்கறாங்க.
ம்.
இல்லை நான் கலந்துக்குவேன்னு சொல்லி கலந்துக்கிற அப்படி. அப்போ அதிமுகவுக்கும் கருணாசுக்கும் ஒரு முட்டல் மோதல் உருவாகுது. அப்போதான் சொல்றாரு, கூவத்தூர்ல என்னென்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கிறது, எல்லாத்தையும் நான் வெளியே விட்டுருவேன்.
இருக்குது. ம்.
சரக்குக்கே நான் அவ்வளவு செலவு பண்ணேன். இப்போ கருணாசை எதற்காக அவர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, அந்த ரெசார்ட்டில் அத்தனை எம்எல்ஏக்களை, நூத்தி இருபது எம்எல்ஏக்கள்னா அவர்களை அப்படியே பொத்தி பாதுகாப்பதற்கு என்னென்ன வேணும். பல வீடியோக்கள் அப்பவே வந்துச்சே.
ஆமாம்.
டி நகர் சத்யான்னு நினைக்கிறேன், மட்டனை போட்டே என்னை மட்டையாக்கிட்டாங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்போ ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
இப்படியெல்லாம் குஜாலாக இருந்தார்கள். அது எல்லாமே தெரிந்த விஷயம்தான், இன்னும் புதுசாக ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
அன்றைக்கு ஊடக விவாதங்களில் சசிகலாவும் மன்னார்குடி குடும்பமும் அதிமுக எம்எல்ஏக்களை வலுக்கட்டாயமாக ஒரு ரெசார்ட்டில் சிறை வைத்திருக்கிறதா அப்படிங்கிறதான் டாபிக். சிறையெல்லாம் வைக்கல, அவங்கெல்லாம் தன் விருப்பத்தோட ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்கு தான் வீடியோ விட்டது.
ம். வீடியோ விட்டது.
ஆடுற வீடியோ எதுக்குட்டேன், கட்டி வச்சா அப்படி ஆடுவானாயா, எவ்வளோ குஜாலா இருக்கான் பாரியா சந்தோஷமா அப்படின்னு காட்டுவதற்கு தான் அந்த வீடியோவெல்லாம் விட்டாங்க.
ம் ம்.
உள்ள தண்ணி போட்டாங்க, ஜாலியாக இருந்தாங்க, ஸ்விம்மிங் பூலில் இருந்தாங்க.
அது அதிமுக பண்பாடுங்க. வழக்கமாக வந்து ஜெயலலிதா பிரிஞ்ச போது கூட ஒரு இருபத்தேழு எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு டூர் போனாங்க.
இதுக்கெல்லாம் நம்ம க கர்நாடகா மாநிலத்துக்கெல்லாம் போனாங்க. போயிட்டு எவ்வளோ கூர்கில் இருந்தாங்க, எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்கங்கிறது.
கூறுகள் இருந்தாங்க,
அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி தான் வந்து கதை சொன்னாங்க.
முடிஞ்சிருச்சு. மக்களும் ஏத்துக்கிட்டு அதுக்கு உண்டான மரியாதைகளை எல்லாம்
இல்லை, இதுக்கெல்லாம் செலவு பண்ண சசிகலா கும்பலை ஜெயிலில் வச்சுட்டு தினகரனை வெளியில் அனுப்பிட்டு
எடப்பாடியாரு அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
அண்ணன் எடுத்துக்கிட்டாங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டாரு. அது எவ்வளோ கொடூரம் பாருங்களேன். இவ்வளோ
ஆனா இந்த மாதிரி வேலை செய்தா என்னைக்கு இருந்தாலும் அது கடிக்கும் அந்த நாய் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்
செலவு செய்தது எடப்பாடியாரா சசிகலாவான்னு தெரியாது.
ம்
சசிகலாவுக்காக செலவு செய்தார் எடப்பாடிங்கிறது இப்ப இந்த ஏ வி ராஜு சொல்லக்கூடிய இது. அவர் சொல்ற முக்கியமான விஷயம், வெங்கடாசலம் என்கிற தனக்கு வைரி, இப்ப அவரு கூட தான் இவருக்கு பஞ்சாயத்து.
ம் பொலிட்டிக்கலா. ஆமாம்.
அவர் வந்து எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும், நடிகை தான் வேணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நடிகையுடைய பெயரை சொல்லி இந்த நடிகையை கேட்டார் அப்படின்னு பிரஸ் மீட்ல வெளிப்படுறார்.
ம் அதுவும் நடந்திருக்கு அங்கே உள்ள, அதுவும் நடந்திருக்கு கூவத்தூருக்குள்ள.
நிறைய பேர் இப்ப சொல்லக்கூடிய விஷயம்னா, அது எப்படி ஒட்டுமொத்த மீடியாவும் கூவத்தூர் ரெசார்ட்டு, அது என்ன கோல்டன் பேவா, என்ன ரெசார்ட்டு,
ஆமாம், கோல்டன் பேஸ் மறக்காம வச்சிருக்கீங்க. ஆ
அந்த ரெசார்ட்டுடைய வாசல்ல குத்த வச்சு உட்கார்ந்துருந்தோம். அப்படியெல்லாம் வந்து எங்க கண்களில் மண்ணை தூவி விட்டு எந்த ஒரு நடிகையும் உள்ள கூட்டிட்டு போயிடவோ கூட்டு வரவோ முடியாது அப்படின்னாங்க.
ம்
லாஜிக்கா தான் இருக்கு. இவர் சொல்லக்கூடிய இது என்னன்னா, நடிகையை வெங்கடாசலம் என்பவர் கேட்டார், குறிப்பிட்ட நடிகை அவர்தான் வேண்டும்னு கேட்டார்.
குறிப்பிட்ட நடி, ம்
அந்த நடிகை வந்தாரா? யாரு? நிருபர்.
ம்
இல்லை, அதெல்லாமா நான் இருந்து பார்க்க முடியும்?
ம்
கேட்டாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, வந்தாங்களா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது.
ம்
அவர் கேட்டாரு, அதுக்கு நான் சாட்சி, அதுக்கெல்லாம் edapadi தான் அதுக்கெல்லாம் செலவு பண்ணாரு அப்படின்னு சொல்றா.
ம் ம்
அப்படி
நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த. எல்லா நடிகையும் வந்தாலும் தான் ஏற்பாடு பண்ண ஆறு ஆறு வேணும்னு கேட்டவங்களுக்கு சிரிச்சா நானாக கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டேன். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான். செஞ்சது எங்கள் அண்ணன் edappadi palanisamy தான் பணம் கொடுத்துருப்பாரு. வேறு யார் கொடுக்க போகிறாங்க? பணம் செலவு பண்ணணும்ல, ஆள் வேணும்ல.
இது
அப்போ தவழ்ந்து அவர் முதலமைச்சர் ஆகலை. ம் ம்
பல வேலைகளை பார்த்துருக்காரு. எடப்பாடிக்கு நெருக்கமான சேலம் முன்னாள் அதிமுக ஒன்றிய செயலாளர், ஒரு அதிமுக பிரமுகர் ஒரு நடிகையை கேட்டார்னு பட்டவர்த்தனமா ஒரு புகார் சொல்லுகிறார். இதுல என்னென்ன பாஸ் ம்
இப்போ விட்டா கிடைக்காது. அதுல இதுதான் வாய்ப்பு, இதுதான் சான்ஸ், இப்போ விட்டா கிடைக்காது, நம்மளாம் என்னைக்கு பார்க்கறது அப்படின்னு இருக்காரு அவரு.
இதுல என்னென்ன உண்மைக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? ஒன்று, மேற்படி ஒன்றிய செயலாளர் சொன்னது முழுக்க உண்மையாக இருக்கலாம்.
ம்
ரெண்டாவது, ஒரு நடிகையை மிரட்டி பணிய வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம்.
ம்
ஒரு ஏன்னா கவர்மெண்ட்டே நடத்துறாங்க, அன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற பவருக்கு
ம் இல்லை, அவங்களுடைய போஸ்ட் ஹிஸ்டரின்னு பார்த்தோம்னா நிறைய கதைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அது இருக்கு, அதுக்கு பின்னாடி வருவோம்.
ம்
மூணாவது, நடிகை ஒரு நடிகை வந்து உடன்பட்டு கூட வரலாம். நாலாவது, ஒன்றிய செயலாளர் சொன்னது முழுக்க முழுக்க பொய்யா இருக்கலாம்.
பொய்யா இருக்கலாம்.
தன்னுடைய அரசியல் பகைக்காக ஒரு நடிகை பெயரை இழுத்து விட்டா சென்சேஷனல் ஆகும் அப்படிங்கிற காரணத்துக்காக இழுத்து விட்டுருக்கலாம்.
ம்
அஞ்சாவது, வெங்கடாசலம் நடிகை வேண்டும் என்று கேட்டது உண்மையாக இருக்கலாம்.
ம்
அதுக்கு மேல எதுவும் நடந்திருக்காம இருக்கலாம்.
ம்
கேட்ட வரைக்கும் உண்மைன்னு இருக்கலாம்.
ம்.
ஆறாவது பாசிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை இவர் கேட்டு கருணாஸ் மூலமாக நடிகையும் அப்ரோச் பண்ணி நடிகையை மறுத்திருக்கலாம்.
ம். ம்.
இன்னும் இந்த நிகழ்தகவுல இன்னும் பத்து இருபது கூட போட்டுட்டே போகலாம்.
ம்.
இத்தனை பாசிபிலிட்டிஸ் வந்து
வெங்கடாச்சலத்துக்கு ஆதரவாக ஒரு பாசிபிலிட்டியும் காணாமே. ம்.
இத்தனை இருக்கு. ஆனால் இப்படி இத்தனை கலாம்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல இதில் பெரும்பாலான பாசிபிலிட்டிஸ்ல அந்த நடிகை தான் விக்டிம்.
ம்.
ஒரு அதிகாரத்தையே, மாநில அரசாங்கத்தையே கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கும்பல் ஒரு நடிகையை சும்மானா பேரை இழுத்து விடுறதாகட்டும், மிரட்டி பணிய வைக்கிறதாகட்டும், அப்ரோச் பண்றதாகட்டும், இதில் எதை செய்திருந்தாலும் அந்த நடிகை தான் விக்டிம். அந்த நடிகை இப்படி மிரட்டப்பட்டாரா, இப்படி அப்ரோச் பண்ணப்பட்டாரா அப்படின்னு கேட்டு அதற்கு யாரெல்லாம் பொறுப்பு அதை பேசி அந்த நடிகைக்கு இத்தனை வருடம் கழித்தாவது நீதி வாங்கி தரணும்னு பேசினா அதுல ஒரு லாஜிக் இருக்கும்.
ம்.
இத்தனையிலும் அவரா உடன்பட்டு போகாம இது எது நடந்திருந்தாலும் அந்த பெண் தானே விக்டிம், எதற்கு தேவையில்லாம இழுத்து விடணும்?
ம். அவங்க பேர் எடுத்து
சொன்னது முன்னாள் அதிமுக காரன், புகார் சொல்லப்படுவது இன்னாள் அதிமுக தலைமையின் மேல, இதுக்கெல்லாம் யாரை பொறுப்பாக்கணும்?
ம். ம்.
இதை எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இதுக்கு இடையில ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆசாமி சொல்லுவது முழுக்க முழுக்க பொய், இதுக்கு மட்டும்தான், இது மட்டும்தான் நாங்க நம்புறோம், மீதி எந்த நாங்க ஏத்துக்க மாட்டோம், இந்த ஆள் சொல்றது பொய்.
ம். ம். பாசிபிலிட்டிஸையும் நம்பலை. பொய்.
ஏன்? இந்த ஆள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடிக்கு எதிராக பேசுகிறார், அதனால் இவர் இந்த இவர் சொல்லுவது பொய்ங்கிறத மட்டும்தான் நாங்க ஏத்துக்குவோம்.
ம். ம்.
இப்போ இந்த நியூஸை எடுத்து போட்டீங்கல்ல, இதுதான் தப்பு, இதுதான் அந்த பெண்மையை வந்து அவமானப்படுத்தும் செயல், அந்த நடிகையுடைய மாண்புக்கு இழுக்கு.
ம். இழுக்கு.
இதை உருவாக்குனது வந்து மீடியாக்கள்.
என்ன இருந்தாலும் பீப் போட்டு தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து வெளியில் விடக்கூடாது.
பண்ணக்கூடாது. அப்போ இப்போ இப்போ கூப்பிட்டவன், கேட்டவன், ஏற்பாடு பண்ணவன், அந்த ரெசார்ட்டுக்கு க விளக்கு பிடிச்சவன், காவல் இருந்தவன், இவன் அத்தனை பேரும் வந்து தோல்ல கருப்பு வெள்ளை சிவப்பு துண்டை போட்டு பகுமானமாக போயிடுவாங்களாம்.
ம்.
இதை பற்றி யாராவது பேசுனா அவங்க தான் வந்து இதில் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பு எழுதுகிறார்கள்.
ம்.
இது எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு, உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
ம்.
யாரு? நம்ம ஊடகவியலாளர்கள். ஒருத்தன் ஒன்றை சொல்றான், கடந்த மாதத்திலேயே என்னமோ மன்சூர் அலிகான் ஒரு நடிகை பேர்ல இப்படி ஒரு குற்றச்சாட்டை கேவலமா உன்னை பேசுன அப்படி.
ஆமாம்.
இந்த நடிகை முதல்ல இதை நான் ரசிக்கவில்லை, இது கண்டிக்கத்தக்கதுன்னு பேசுறாங்க. ஆட்டோமேட்டிக்கா திரையுலகிலிருந்து அரசியல் களத்திலிருந்து பல்வேறு கண்டனங்கள் வருது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது, அவர் கோர்ட்ல போய் பதில் சொல்றாரு, அது ஒரு பக்கம் போகுது. இதுக்கெல்லாம் முதல்ல என்ன நடக்குதுன்னா, இப்படி இவர் பேசியதற்கு அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இங்க சொல்லப்பட்டிருப்பது அதிமுக தலைமை அன்றைக்கு கூவத்தூரில் அடித்த கூத்துக்கள் பற்றிய ஒரு செய்தி. இந்த புகார்
எப்படிலாம் என்ன என்னென்னலாம் பண்ணி தங்களுடைய எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, எவ்வளோ கீழிறங்கி வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து குற்றச்சாட்டு.
ம்
அதை உள்ளே போய் பார்த்துட்டு வந்தவர் சொல்கிறாரு.
இதுல அந்த நடிகைக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த நடிகை புகார் கொடுத்து என் பேரை இழுத்தது தப்பு, அல்லது அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அப்படி ஏதாவது அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய பாலியல் சுரண்டல், அது தொடர்பா வழக்கு பதிவு செய்யலாம், அதற்கு பிறகு சட்ட நடவடிக்கையை பத்தி எல்லாம் பேசலாம்.
ம்.
எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஆள் சொல்றது பொய், இவர் எடப்பாடியை காப்பாற்றணும். இப்ப நாங்க எடப்பாடியை காப்பாற்றுவதற்கு இந்த நான் சொன்ன இத்தனை லிஸ்ட்ல இருந்து இந்த ஒரு பாசிபிலிட்டி மட்டும்தான் எடுத்துக்குவோன்னு இவங்க பேசுறாங்கன்னா இவருடைய நோக்கம் என்ன?
ம். நோக்கம்.
இப்ப அதிமுகவுடைய நடிகைகள் சுரண்டல் வரலாறுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒன்றும் இதோட தொடங்கினதும் அல்ல, இதோட முடியறதும் கிடையாது.
ம்.
ஆட்டோ சங்கருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து படிச்சோம்னாலே
ம். குற்றசாந்தி யாருன்னு தெரியும்.
தெரியும். டாக்டர் கானு நகரை பத்தி நாமளே விரிவா பேசியிருக்கோம்.
பேசி.
கவர்னர்களுக்கு விருந்தளிப்பது பத்தி அன்றைக்கு இருந்த ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
பீஷ்ம நாராயணன் சிங்னு ஒரு கவர்னர் இருந்தார் இங்க ஜெயலலிதாவுடைய முதல் ஆட்சி காலத்துல.
ம். வாழ்க்கையிலே ஒரு மனிதனாக பிறந்தோம்னா அந்த ரெண்டு வருஷம் ஒரு மட்டும் வாழ்க்கை போதும், அதுவும் பீஷ்மநாராயண சிங்கா வாழ்ந்தா போதும் அப்படின்னு ஒரு மனுஷன் உறுதி இருப்பாங்க தெரியுமா? அது மாதிரியான வாழ்க்கை அது.
நீதிபதிகளுக்கு பரிசளிப்பதுன்னு ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு.
ம்.
டான்சி வழக்கு உச்சத்துக்கு போன பிறகு டான்சி வழக்கை ஒரு சிறப்பு நீதிபதி போட்டு மின்னல் வேகத்தில் நடத்தி முடித்து மிக மிக கராரானவர்னு பேர் எடுத்த ஒருத்தரையெல்லாம் போட்டாங்க.
ஆமாம்.
எல்லாரும் எதிர்பார்த்தது டான்சி வழக்கில் கண்டிப்பாக, ஏன்னா அது வந்து ரொம்ப ஓப்பன் அண்ட் ஷட் கேஸு,
ஒரு அரசு ஊழியர் அரசு சொத்தை வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது, ஒரு பேசிக்.
இன்றைக்கும் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கிற சட்ட சட்டம் அது சட்டம் செல்லு இதாம போல இன்றையளவும் வந்து நடைமுறையில் இருக்குது. பல வழக்குகள் பல்வேறு இடங்களில் இப்போ இதே மாதிரி அரசு ஊழியர்கள் மீது இப்போ வழக்கு போடப்பட்டு அரசு சொத்து வாங்குறவங்க வேலை இழந்திருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
ஜெயலலிதா மட்டும்தான் இவ்வளவு தெள்ளத் தெளிவான ஒரு கேஸ்ல குற்றவாளி இல்லை, ஆ இதுதான் தீர்ப்பு.
திருப்பி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். ம்.
அதாவது இந்திய நீதித்துறையவே அடங்கொலி அப்படின்னு ஆச்சரியப்படுத்தும் விதமான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு அதுக்கு பிறகு ஜுடிஷியரி எப்படி இயங்கும்னா இதை முன்னுதாரணமா வச்சு இப்படி ஒரு வழி இருக்கான்னு ஆளாளுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அந்த நீதிபதிக்கு பரிசளிக்கப்பட்டதெல்லாம் உண்டு. கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தவர் இங்கேயே அதிமுக ஆட்சியிலேயே சட்ட ஆணையமா அதற்கு பொறுப்புல எல்லாம் போட்டாங்க.
ம். ஆமாம். ஆமாம்.
இப்ப அந்த கேஸு நடந்துட்டு இருந்த அந்த மின்னல் வேகத்தில் நடைபெற்று தீர்ப்பு வந்துச்சுல, அந்த காலத்துல அதிமுக என்னென்ன பண்ணுச்சு, நடிகைகள் என்ன கதை, அதெல்லாம் அப்ப பேசப்பட்டது.
ம். ம்.
அதனால நடிகைகளை பணிய வைப்பது, நடிகைகளை மிரட்டி இது மாதிரி பரிசளிப்பது இது ஒரு பாலியல் சுரண்டல்.
ம்.
ஆனால் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கோம், ஒரு ஸ்டேட் மிஷினரியவே கையில வச்சிருக்கோங்கிற பேர்ல அதிமுக காலகாலமாக இதை செய்து கொண்டிருக்கிறது.
இது ஒன்றும் இப்போ இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. இந்த ஹிஸ்டரியோட இதை பொருத்தி பார்த்து இதற்கு பொறுப்பாக்க வேண்டிய ஆட்கள் யார், இன்றைக்கு அதிமுக தலைமையில் இருப்பவருக்கு இதுக்கான தொடர்பு என்னன்னு பேசுவதை விட்டுட்டு இதை வந்து ஆதாரம் இல்லாம பேசுவதே ஆபத்தானது.
ம். பதறாங்களே, நெருப்பு உளுந்துருச்சுன்னா உடம்புல உளுந்துருச்சுன்னா பதறுவாங்களே, அது மாதிரி பதறாங்க.
அதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஒரு ஆபாசமான ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு திமுக மீது வீசப்பட்டால் திமுக திமுக தலைவர்கள் அதிலிருந்து தங்களை விடுவிச்சுக்கணும்.
ம்.
நாங்க அப்படி இல்லை அப்படிங்கிறத நீங்க தான் நிரூபிச்சுக்கணும். இதுவே அதிமுக தலைவர்கள் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டு வீசப்பட்டா, குற்றச்சாட்டு வீசினா பாத்தீங்களா, அவன் வந்து அதை நிரூபிக்கணும்.
முதல்ல அதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு நம்பாதீங்க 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 நம்பாதீங்கன்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து குற்றச்சாட்டு சொன்னவன் தான் நிரூபிக்கணும்.
இந்த பிரிவிலேஜ் இருக்கு பாருங்க, இது வே ஜெயலலிதாவே இறந்து போச்சுங்க.
ம். ம்.
இதை கூட ஒரு பக்கம் விட்டுருவோம். நேற்றைக்கு பெங்களூரு நீதிமன்றம் கடந்த வாரத்துல சொத்து குவிப்பு வழக்கில் ஜப்தி செய்யப்பட்ட ஜெயலலிதாவுடைய திருட்டு நகைகள் அத்தனையும் ஏலம் விட்டு அதிலிருந்து இந்த கோர்ட்டு செலவு அதையெல்லாம் நீங்க கட்டணும், தமிழ்நாடு அரசுடைய செயலாளர் போய் நேரில் அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார்.
ம். ம்.
இதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்திகளாக போடுது. குறிப்பா தந்தி டிவி, வருகிறது ஜெயலலிதாவின் நகைகள், வருகின்றன ஜெயலலிதாவின் நகைகள், தமிழகம் வருகின்றன, அழகர் எழுந்தருளி இருக்காரு சொல்லுவாங்கல்ல, இந்த கா டெய்லி கேலண்டர்ல எல்லாம் ஒரு சின்ன வரியா எழுதுவாங்க, எழுந்தருளல் கருடாழ்வார் சேவை.
தமிழகம் வருகின்றன. ஆமாம், எழுந்தருளினார். ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஏதோ தானாவே பெங்களூர்ல இருந்து அந்த நகையெல்லாம் கால் முளைச்சு அப்படியே வர்ற மாதிரியும், நம்மெல்லாம் அப்படியே வாசல் இந்த ஒரு சிலை ஒன்று கொண்டு போனாங்களே ஊர்ல எல்லாரும் வாயிலையும் விழுந்து, என்னது ஆ இடிச்சுட்டு அது மாதிரி நீங்க நின்று பாருங்க, வருகின்றன ஜெயலலிதாவின் நகைகள்.
நகை வருது. ஆமாம், பெருமாள் சொல்ல தானே வீடெல்லாம் இடிச்சு கொண்டு போனாங்களே. ஆமாம். ம். எதுக்கு வருது? அவன் சீட்டிங் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு இருக்கு, சொத்தை அபகரிச்சு ஜப்தி பண்ணிட்டாங்க, அதுக்கு ஏலம் விடுறதுக்காக வருது. ஜெய சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டிய ஜெயலலிதாவினுடைய வழக்கு நகைகள் தமிழ்நாட்டில் ஏலம் விடுவதற்காக கொண்டு வரப்படுகின்றன. இதுதான் செய்தி.
அதிசயம் ஆனால் உண்மை வருகிறது அப்படின்னு.
ஆ, ஏதோ ராமர் இந்த இதெல்லாம் ரதம் விடுறாங்கல்ல, அது மாதிரி வந்து தமிழகம் வருகை.
அதாவது சொத்து குவிப்பு வழக்கு என்ற இதை கடந்த மாதம் பொன்முடியின் மீது சொத்து குவிப்பு வழக்கு வரும் வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு தான் போட்டானுங்க.
ம்.
இதே தந்தி டிவி எல்லா ஊடகங்களும். ரங்கராஜ் பாண்டே தான் முதல் முதல்ல இதுக்கு நூதனமா ஒரு பெயர் வைக்கணும், ஜெயலலிதா மனசு கோணக்கூடாது, அதை சொத்து வழக்கா ஆக்கணும்.
சொத்
என்னமோ ஜெயலலிதா அப்பனும் ஜெயலலிதா அம்மாவும் மைசூர் வழிவந்த சொத்து ஏதோ வச்சிருந்த மாதிரியும் அந்த சொத்துக்கு பங்காளி சண்டை வந்து அதுல ஜெயலலிதாவுக்கு பங்கு பாகப்பிரிவினையில் ஒரு தகராறு நடந்துட்டு இருக்கிறது போலவும் சொத்து வழக்கு சொத்து வழக்குன்னு போட்டாங்க. இப்போ வந்து ஜெயலலிதாவும் உயிரோட இல்லை, ரங்கராஜ் பாண்டேவும் தந்தியில இல்லை, ஆனாலும் அந்த விட்டுட்டு போன அந்த லெகசியை இவர்கள் தொடர்கிறார்கள்.
ம்.
இப்பவும் சொத்து வழக்குன்னு போடுறான். அதுவும் மெயின் ட்வீட்ல சொத்து வழக்குன்னு இருக்கு.
ம்.
ஜெயலலிதாவின் சொத்து வழக்கில் கைப்பற்றப்பட்ட நகைகள் தமிழகம் வருகைன்னு நியூஸ் கார்டு ஒரு போடுவோம்ல, அதுல வந்து அந்த சொத்து வழக்குங்கிற சொல்லே இருக்காது. ஏதோ கை கால் முளைச்சு நகைகள் தானா வருவது. ஏன்னா
ஏன்னா நியூஸ் கார்டை நம்மளால் காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் போட்டுருவேன்,
அதை மட்டும் படிக்கிறவனுக்கு என்ன தோணும், பெங்களூர்ல இருந்து பாரம்பரிய வீடு இருக்கு இல்லையா, கொடுத்து விடுறாங்க, உங்க ஊர்லயே வச்சுக்கோங்க.
கொடுத்து விட்றாங்க, பார்த்துக்குங்க, இதுதான் அவங்க முதலமைச்சர் போட்டிருந்த நகை.
அவன்
ஏன்னா வழக்கமாக மைசூரில் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், நம்ம கீழடியில் கிடைத்த பொருட்கள் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கான ஒரு ஆர்காலஜிக்கல் இது சைட் வந்து மைசூரில் தான் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் அரிய வகை பொக்கிஷங்கள் பூமியிலேருந்து கிடைச்சா கொண்டு போய் வந்து கர்நாடகாவில் அங்கே வச்சுருவாங்க. அது மாதிரி எதுவும் இங்கே வந்து ஜெயலலிதாவுடைய நகையை வச்சுருக்காங்களான்னு தெரியல. மைசூர்லேருந்து வருதுங்கிற மாதிரி காட்டுறாங்க.
அவன் நியூஸ் போட்ட அழகை பாருங்க.
ம்
தமிழகம் வருகிறது ஜெயலலிதாவின் நகைகள், இருபத்தெட்டு கி தங்க வைர நகைகள், எட்நூறு கி வெள்ளி நகைகள், ஆறு பெட்டகங்களில் தமிழகம் கொண்டு வரப்படுகிறது.
ம் இருபத்தெட்டு கீனா கிலோ கிலோ.
கீனா கிருக்கியா அப்படித்தானே கேட்க வேண்டியதா இருக்கு. அதாவது கிலோனா கிலோன்னு போடு, கீ கீன்னு போடுவாங்க.
ஆ ஆ
கிலோகிராம சுருக்கமா போடணும்னா கீ கீன்னு போடணும். வெறும் கீன்னு போட்டீங்கன்னா இருபத்தெட்டு கிராமா, இருபத்தெட்டு கிராம்னா எவ்வளோ, மூன்றரை பவுனா?
ம் ம்
இருபத்தெட்டு கிராம் எட்நூறு கிராம்னு புடிச்சு பறிச்சு புரிஞ்சுக்கணுமா. எனக்கு எப்ப அந்த டவுட் வந்துச்சுன்னா, எட்நூறு கிராமா வெள்ளியா?
ம்
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு வெள்ளியாலான டைனிங் டேபிள் இருந்துச்சு.
டைனிங் அதாவது ஜெயலலிதாவுக்கு ஒட்டியானம் பண்ணி நின்று சசிகலா ஜெயலலிதா போட்டா என்ன சைஸுக்கு இருந்திருக்கும் ஒட்டியானம்? ஏண்டா இருபத்தெட்டு கிராம்னா நீ கொஞ்சம், ஆமாம் அதுதான் சொல்கிறேன், இந்த சைஸ் இருக்கும் ஒட்டியானம்.
இந்த டேபிளுடைய ஆரம் தான் அது. ம் எட்நூறு கிலோன்னா கண்டிப்பா அந்த டைனிங் டேபிள் எல்லாம் சேர்த்து போட்டோம்னா தான் இவ்வளோ வரும். எட்நூறு கிலோ, எட்நூறு கிலோ வெள்ளி பொருட்கள், இருபத்தெட்டு கிலோ தங்க வைர நகைகள்.
இதெல்லாம் என் ரத்தம்டான்னு இருப்பார் பாலு ஜுவல்லர்ஸுக்காரரு.
செட்டியாரு
இந்நேரம் மேலேருந்து பார்த்து இதெல்லாம் என் ரத்தம்டா.
இன்னைக்கு அந்த அந்த கதையெல்லாம் மறுபடியும் கிளறப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்குது ட்விட்டர்ல.
ம்
பாலு ஜுவல்லர்கிட்ட எப்படி பண நகையெல்லாம் வளர்ப்பு மகன் திருமணத்துக்கு வாங்கினாங்க, அவர் வந்து தங்கிட்ட இருந்த ஸ்டாக்கையில அன்னைக்கெல்லாம் வந்து குருவி அனுப்பி வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு பெரிய நகை கடைக்காரனும் வைத்து கொண்டு அதிலிருந்து நகை உருக்கி செஞ்சு கொடுக்குற கதை தான்.
ம் ஆமாம்.
இன்னைக்கு மாதிரியான இது கிடையாது. அப்போ தங்கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் தங்கத்தை எல்லாம் உருக்கி அதுபோக குஜராத்திலிருந்து வாங்கிட்டு வந்து இந்த அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பில்லோட போகும்போது யார் நீ அப்படின்னு கேட்கப்பட்டது.
ம்
அதற்கு பக்கம் வாங்கின கடனுக்கு பதில் சொல்ல முடியாம இந்த அம்மாட்டையும் போய் மறுபடியும் நிற்க முடியாம அடிக்கு பயந்து அவமானத்துக்கு பயந்து செத்து போனார், சூசைடும் பண்ணிக்கிட்டார்.
செத்து போனார். ஆமாம்,
அந்த குடும்பம் அதற்கு பிறகு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பணக்காரரு, ஒரு பெரிய கம்யூனிட்டி இருக்கு அவர் பின்னாடி.
உண்மைதான். ஆமாம்,
யாராவது இந்த காரணத்துக்காக அதிமுகவுக்கு எதிராக அந்த கம்யூனிட்டியை திருப்பியோ யாரா பேசி பார்த்துருக்கீங்களா?
யாரும் பேச மாட்டாங்க.
இது திமுகவுக்குன்னா இந்த மாதிரியான ப்ரிவிலேஜ் எல்லாம் கிடைக்குமா?
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் வந்து வஉசியை பற்றி நல்லபடியாக தான் பேசுகிறார் ஆராசா.
யோசிச்சு பாருங்களேன். ம்,
ஆனாலும் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி விட்டுறாங்கன்னு அவங்க வந்து ரொட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த சாதி எப்படியாவது திருப்பி விட்டுற முடியுமா?
அவர் நல்லபடியாக பேசுகிறார் இத்தனைக்கும், அதையே அவங்க மாற்றி பேசுகிறாங்க.
ஆனா இது வரைக்கும்
இன்னைக்கு வரைக்கும் ஜெயலலிதா செத்து புத புதைச்சிடம் புல்லு முளைச்சி போச்சு, இன்னைக்கு வரைக்கும் பேச எவனுக்கும் தைரியம் கிடையாது.
இப்ப பாலு ஜுவல்லர்ஸ் நகையெல்லாம் தான் இது இது இப்ப இப்ப வரப்போறதுங்கிறதெல்லாம் வந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு தான் அதையெல்லாம் கொண்டு வந்து வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இந்த செம்மொழி பூங்காவுக்கு எதிரில் கிருஷ்ணமூர்த்தின்னு அதிமுக காரர் ஒருத்தர் அரசாங்க நிலத்தை பல ஆண்டு காலமாக பல தசாப்தங்களாக அடிச்சு வச்சு பயன்பாட்டில் இருந்து
ஆமாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி பிடிக்கிட்டு வந்திருக்கு.
யாரு நடு சிட்டியில அரசாங்க நிலம் திருடி வச்சுக்கிட்டு அதையவே புனைப்பெயரா தனக்கு வச்சுக்கிட்டான் பாத்தீங்களா, அக்ரின்னு ஹார்டிகல்ச்சர்னு.
ஹார்டிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர்
அந்த நிலத்துல கண்காட்சி வைக்கணும், ஜெயலலிதாவின் நகைகளை பாரீர்.
உண்மையாலுமே
ஏன்னா இது கிராமா கிலோவானே கடைசியில தெரியாம போயிடக்கூடாது பாருங்க.
தெரியாம போயிடக்கூடாது. அரசே கூட சொந்த செலவில் காசே போனாலும் பரவாயில்லன்னு ஏலம் எடுத்து
அரசே சொந்த செலவுல இப்ப வந்து இது போட்டிருக்காங்க மலர் கண்காட்சி. அது முடிஞ்ச கையோட அப்படியே இந்த மாதிரி நகை கண்காட்சி ஒண்ணு போட்டு, ம்
கொள்ளையடித்த பொருட்கள்னு போட்டு வைக்கணும். இரு அதான் எட்நூறு கிலோ வெள்ளி இருக்குது, இரு இருபத்து
யார் தமிழ்நாட்டுல யாருமே வந்து எட்நூறு கிலோ தங்க நகைகளை எல்லாம் வந்து ஒரே இதுல ஒரே ஆள் பயன்படுத்தினதை பார்த்துருக்க, இருபத்தெட்டு கிலோ தங்க நகைகளை ஒரே ஆள் பயன்படுத்தினதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
வெள்ளி வெள்ளி இருபத்தி எட்டு
எட்நூறு கிலோவுக்கு வெள்ளியில என்னென்ன பொருள் வரும்
கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு பக்கத்தில், புள்ளி எட்டு எட்டுன்னா ஒரு டன்னுக்கு பக்கத்தில்.
அதெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. மக்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும், கொண்டு வந்து வைத்து மக்கள் பார்வைக்கு இதெல்லாம் கண்டிப்பா வைக்கணும்.
ஆமாம், அது நிரந்தர கண்காட்சியை வச்சா இன்னும் நல்லது.
சிறப்பு.
எதிர்காலத்தில் யாரும் திருடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வந்து இந்த மாதிரி வைக்கிறோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லாம் வைப்பாங்க இல்லை, ஃபோட்டோ மாட்டுற மாதிரி இது மாட்டி வைக்கணும்.
திமுக ஆதரவாளர்கள் இணையத்துல ரொம்ப ரொம்ப அதிகம். திமுக ஆதரவாளர்களுக்கு இணையான சோசியல் மீடியா பலம் வேற எந்த கட்சிக்காரர்களுக்கும் இல்லை. அதற்கு பிறகு நாம் தமிழர், பாஜக பாஜக பெரிய அளவுல பொருட்செலவுல சம்பளத்துக்கு ஆள் போட்டு இந்த வேலைகள்லாம் பார்க்குது. இதெல்லாம் இருக்கும்போது பிரதான எதிர்க்கட்சியாக எப்படி அதிமுக சர்வை பண்ணுது? அதிமுகவுடைய மீடியா, சோசியல் மீடியா பலம் என்ன? இத்தனை தன்னார்வலர்கள் எப்பவோ படிச்சப்ப ஸ்காலர்ஷிப் வாங்கினது, இடஒதுக்கீட்டில் பயன்பெற்றது, இந்த நன்றிக்காக திமுக ஆதரவாளர்களாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்களா? அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் வேலை இருக்கும், பர்சனலா வேலை இருக்கும்.
ஆமாம்
அந்த வேலைகளுக்கு இடையில திமுகவுக்காக களமாடுறாங்கல்ல, இவருடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய டி ஸ்டாக்குகள் திமுக ஆதரவாளர்களை எதிர்த்து ஒரு பெரிய இந்த மாதிரியான தன்னார்வலர்களே இல்லாம அதிமுக எப்படி சர்வைவ் பண்ணுதுன்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். எப்படி திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் தனித்தனி உதிரி மனிதர்களாக திமுகவுக்காக தங்களுடைய அஜெண்டாவுக்கு பேசுகிறார்களோ, அது மாதிரி அதிமுகவுடைய ஆதரவாளர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களில் ஒவ்வொரு ஊடகத்திலையும் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாம்
வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு பணியிடங்கள்ல உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய மூளை அத்தனையும் ஒரே மாதிரி ஒருங்கிணைந்து வேலை செய்வதால் மட்டும்தான் இத்தனை வருடம் இந்த பலமான சோசியல் மீடியா பிரசன்ஸ், டிஎம்கே உடைய பிரசன்ஸை தாண்டி அவர்களால் நீங்க என்ன பண்ணாலும் ஒரு தனி மனிதன் தானே உங்களுடைய கருத்து.
ஒரு காடு போ
அவன் நேரா ஒரு சேனலுடைய கார்டுல போட்டு ஆயிரம் பேத்துக்கு கொண்டு போய் ஆயிரத்துக்கணக்கான ரீட்வீட் ஆகிற இடத்துக்கு கொண்டு போய் அதை சேர்த்துறானே, அவனுடைய ரீச் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவன் எண்ணிக்கையில குறைவா இருந்தாலும் அவன் எங்க போய் உட்கார்ந்துருக்கான்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியா ஹவுஸ்லயும் போய் உட்கார்ந்துருக்கான்.
ஏங்க, அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் அதிமுகவினுடைய தலைவர்களுக்கு குற்றஞ்சாட்டி பேசுனா ஒரு பெண்ணை வந்து இப்படி பேசிட்டான்னு சொல்லி வராங்க இல்லை?
போன வாரம் கோவை சத்தியன் இதே மாதிரி ஒரு கிசுகிசுவை போடுறாங்க.
ஆ
இவர்களில் யாருமே ஒரு கட்சியுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக இருந்து கொண்டு நீ இதை செய்யலாமான்னு இப்ப வரைக்கும் யாரும் கேட்க கிடையாது.
ம்
இதை கேட்க போக தான் ஓ உனக்கு வாயெல்லாம் பேச வருமா, போன வாரம் வாயில என்னத்தை வச்சிருந்தேன்னு அதை கொண்டு வந்து கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது.
ம்
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஹிப்போக்ரஸி இருக்கு. அதாவது உண்மையான பாலியல் சுரண்டலுக்கு நாங்கள் கண்டுக்க மாட்டோம், வெர்பல் அபியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு உயிரே போனது மாதிரி கத்துவோம்.
ம் ம் கத்துவோம்.
இதுக்கு நீங்க போராட வேணாம், இதுக்கு பொங்க வேணாம்னு சொல்ல வரல. அதை விட மிக முக்கியம் நேரடியான பாலியல் சுரண்டல்கள்.
ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், விஜயலட்சுமியும் ஒரு நடிகை தான்.
ம்
அந்த நடிகை என்னை பாலியல் ரீதியாக சுரண்டி விட்டார், ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய வைத்தார் அப்படின்னு seeman ங்கிற
ம் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஏழு முறை. ம்
செய்ய வைத்தார்னு புகார் சொல்றாங்க. இது ரேப்பு இல்லையா?
ம் ரேப்பு தான், பியூர் ரேப்.
பாலியல் சுரண்டல், ஆசை காட்டி திருமணம் செய்து கொள்வேன் என்ற ஆசை காட்டி இல்லாத கதையெல்லாம் பேசி அவன் எப்படி வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்கிறத நம்ம நிரூபிக்கலாம் தேவையில்லை தமிழ்நாட்டுக்கு.
ஆமாம்.
அப்போ இதற்கு யாருமே வந்து இன்றைக்கு பேசக்கூடிய ஆட்கள் இது வந்து ஒரு நடிகையுடைய மாண்புக்கு குந்தகம் வந்துருச்சு, நடிகையே ஒரு எம்எல்ஏ கேட்டார் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய செய்தியே தவிர அதை தாண்டி நடிகை வந்தார்னோ அப்படியெல்லாம் அவன் எதுவுமே சொல்லலை.
ம் ம் ஏங்க இதெல்லாம் யாருங்க பாப்பான்னு சொல்லி சொல்லிட்டாப்புல.
அவன் சொல்லக்கூடிய விஷயம் சொல்லிட்டாப்ல, அவனை விட்டுருவோம்.
ம் ம்
அவன் ஏன் சொன்னா, எதுக்கு சொன்னா, அவன் பொய் சொன்னானா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது டாபிக். இதில் கேட்கப்பட வேண்டியது ஒருத்தன் பவர்ல இருக்க ஆட்கள் இது மாதிரி கூவத்தூர்ல பண்ணுனாங்களான்னு தான் பேசணுமே தவிர இதை அப்படியே அந்த டாபிக் அப்படியே விட்டுட்டு நடிகையின் மாண்புக்கு, நடிகையின் மாண்புனா அந்த நடிகைக்கு மட்டும்தான் மாண்பு இருக்கணுமா?
ம்
இப்போ இந்த விஜயலட்சுமி பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்டதா இத்தனை வருஷமா கத்திட்டு இருக்குதே, இவங்களுக்கு மாண்பு இல்லையா?
ம்
அல்லது திமுக தலைவர்களோடு இணைத்து நீங்க பேசக்கூடிய கிசு கிசுகள்லாம் பேசுறீங்கல்ல, அந்த நடிகைகளுக்கெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் எம் கே எஸ் இன்றைக்கு இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இவர்கள் இந்த மாதிரி கதை பேசுவதை நிறுத்துறதில்லை.
ம் ம் குடும்பம் இல்லையா, பிள்ளை குட்டி இல்லையா? ம்
அப்ப இவர்களோடு இணைத்து பேசக்கூடிய நடிகைகளுக்கெல்லாம் மாண்பு இருக்காதா?
ம் இல்லை, அதான் அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கும்.
அப்ப இது என்ன மாதிரியான செலக்டிவான ஃபெமினிசம்?
ம்
அதிமுகவை காப்பாற்றுவதற்காக மட்டுமே இந்த மாதிரி ஓக் புரட்சி எல்லாம் வெளியே வருமா? அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு, ரொம்ப கூட காலக்கெடுவெல்லாம் எதுவும் பெருசா இல்லையே.
அதான்
அதுக்கு நான் பேச மாட்டேன், இதுக்கு தான் நான் வருவேன்னா
அதே சமூக வலைத்தளத்தில் தான் அதையும் பண்ணுறான்.
இருக்காங்க.
ஆ
மா மாமன்னன்ல வடிவேல் கேட்கணும், என்னையா எனக்கு ஒண்ணுமே புரியலைங்களேங்கிற மாதிரி இல்லையா?
புரியலையே. அதான்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.